ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் நீராடல் பருவம் சிறு குறிப்பு.
Neeraadal Paruvam, Introduction.
பெண்பால் பிள்ளை தமிழின் ஒன்பதாம் பருவம் நீராடற் பருவம். பாட்டுடைத் தலைவி தன் தோழியர் சூழ மகிழ்ந்து சுனை, அருவி, ஆற்றில் நீராடி மகிழ்வதைப் பாடுவது. இசை போலும் கிளி மொழி பேசும் பாவையே, உன் மேனியில் அழகிய பச்சை நிறம் விரிவதால் அழகும் குளிர்ச்சியும் உடைய சிவந்த பவளக் கொடியும் பச்சை நிறமாக மாறும். வெண்ணிற முத்துக்களும் மரகதமணி போல பசிய நிறமாகத் தெரியும். குளிர்ச்சி பொருந்திய நீர்த்துறையில் தங்கியுள்ள வெண்ணிற அன்னப் பறவைகளை மழை மேகம் கண்ட மகிழ்ச்சியில் தோகை விரித்தாடும் மயில் போலாகும். இதனால் எல்லா பொருளும் உன் அழகிய வடிவமே என வேதங்கள் கூறும் மெய்ப்பொருள் புலனாகும். மகளிர் பூசிய செஞ்சாந்தும் கரிய கஸ்தூரிக் குழம்பும் வெண்ணிற கற்பூரம் ஒரு சேரக் கலந்து ஓடுவது கங்கை, யமுனை, சரஸ்வதி என்றும் மூன்று நதிகளும் கலந்து ஓடுவது போல் தோன்றும் வைகை புதுப்புனலில் நீராடி அருள்வாய் என்கிறார் குமரகுருபரர். இப்பருவத்தின் முதல் பகுதிப் பாடல்கள் வெள்ள நீர் ஆடி அருளே என்றும் இரண்டாம் பகுதிப் பாடல்கள் புது நீராடுகவே என்றும் வேண்டுவதாக குமரகுருபரர் அமைத்து உள்ளார்.
Neeraadal Paruvam means the baby goddess, Meenakshammai, bathes. This season is the ninth season for the female child. In this part Kumaraguruparar describes how the fish-eyed goddess plays in the Vaigai river water, the goddess plunges into the Vaigai. The emerald color of the goddess, sprinkling yellow powders, the goddess and her friend Saraswati, plunges and plays hiding in the water, the beauty of Madurai and its women. Shiva carries sand to get Pittu, and how Saraswati and Indrani decorate the goddess. In the first part of the season, at the end of every song, Kumaraguruparar requests the fish-eyed goddess to play in the flood of water and grant us your grace, whereas in the second part Kumaraguruparar requests the fish-eyed goddess to bathe in the new water and give us your grace.